தமிழ்நாட்டில் ஸ்டாலின் திமுக அரசு நடப்பது ஜனநாயக ஆட்சியா, காட்டுமிராண்டித்தனமான காட்டு தர்பார் ஆட்சியா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஆகவே தமிழகத்தில் இருப்பது காவல் நிலையமா கொலை நிலையமா என்பதை தமிழக மக்கள் தான் தீர்ப்பளிக்க வேண்டும். இதையெல்லாம் இந்த அரசு வேடிக்கை பார்க்கிறதே, ஒருவேளை ஸ்டாலின் அவர்கள், அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு நிர்வாகம் தெரியவில்லையோ என்கிற சந்தேகம் கூட எழுகிறது. குப்பை கூடத்தில் அந்த திருவுருவப் படம் இருக்கிற போது எங்கள் இதயத்திலே ரத்தம் வடிகிறது. இதை கண்டித்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர், அம்மாவுடைய விசுவாச முதன்மை தொண்டர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அம்மா அவர்களுடைய திருவுருவப் படத்தை அந்த குப்பை தொட்டியில வீசிய அந்த கயவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஸ்டாலின் திமுக அரசு நடப்பது ஜனநாயக ஆட்சியா, காட்டுமிராண்டித்தனமான காட்டு தர்பார் ஆட்சியா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் என்பவர் காவல் நிலைய விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டதாக தற்போது தமிழகம் முழுவதும் இன்றைக்கு justice for Ajithkumar, justice for Ajithkumar என்ற இன்றைக்கு தேசிய அளவில் இன்றைக்கு நீதி கேட்டு ட்ரெண்டிங் ஆகி உள்ளது. ஆகவே தமிழகத்தில் இருப்பது காவல் நிலையமா கொலை நிலையமா என்பதை தமிழக மக்கள் தான் தீர்ப்பளிக்க வேண்டும். ஏன்னா இந்த அரசு இது குறித்து எந்த கவலையும் படவில்லை. ஆகவே ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் காவல் நிலையமா கொலை நிலையமா, ஸ்டாலின் அவர்களே இதற்கு பதில் சொல்வதற்கு நீங்கள் முன் வருவீர்களா என்பதுதான் தற்போதைய கேள்வியாக இருக்கிறது. 2021 2 மரணம், 2022 4 லாக்அப் டெத் மரணம், 2023 7 லாக்அப் டெத் மரணம் என்று ஏதோ வரி உயர்வு போல மரணத்தினுடைய எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே இருப்பது. லாக்அப் இதுவரை 25 என்று நமக்கு செய்திகள் தெரிவிக்கிறது. இது குறித்து நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றத்திலே 2022 மார்ச் 6ஆம் தேதி காவல்துறை மானிய கோரிக்கையில இந்த லாக்அப் டெத் மரணத்தின் குறித்து, அதனுடைய கொடுமை குறித்து சட்டப்பேரவையில முன்வைத்தார்கள். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவரிடத்திலிருந்து உரிய பதில் கிடைக்கவில்லை. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் கேட்டதையும் நேரடி ஒளிபரப்பு செய்யவில்லை.
இதையெல்லாம் இந்த அரசு வேடிக்கை பார்க்கிறதே. ஒருவேளை ஸ்டாலின் அவர்கள், அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு நிர்வாகம் தெரியவில்லையோ என்கிற சந்தேகம் கூட எழுகிறது. நிர்வாகம் தெரியவில்லையா, அல்லது நிர்வாகம் தெரிந்து அதை கையாள தெரியவில்லையா, அல்லது தெரிந்தே மக்கள் சாகட்டும் என்று விட்டு விடுகிறார்களா? விசாரணை கைதிகள் எப்படி தொடர் மர்ம மரணம் ஏற்படுகிறது என்பதுதான் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், இந்த அரசு எவ்வளவு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு இருக்கிறது என்பதற்கு இந்த அரசு கட்டிடத்திலே அம்மா படம் குப்பையிலே கிடக்கிற விவகாரம், இதற்கும் அதற்கு என்ன சம்பந்தம் என்று சொன்னால், நிச்சயமாக இந்த அரசு குப்பையிலே தூக்கி எறியப்படுகிற காலம் வெகு விரைவிலே வந்துவிட்டது என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் இன்றைக்கு தெய்வமாக நாங்கள் எல்லாம் இதய தெய்வமாக வணங்குகிற தமிழர்குல சாமி புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய திருவுருவ படத்தை இன்றைக்கு திருக்கோயிலை வைத்து பூஜை செய்ய வேண்டிய இந்த திருவுருவ படத்தை இன்றைக்கு ஆணவத்தின் உச்சியில நீங்கள் குப்பை கூடத்திலே தூக்கி எறிந்திருப்பது என்பது 8 கோடி தமிழர்களும் உலக தமிழர்களுடைய மன வேதனை அடைய வைத்திருக்கிறது. ஆகவே கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை, அம்மாவின் திருநாமத்திலே இன்றைக்கு மக்கள் பணி மக்கள் சேவை ஆற்றி வருகிற தொண்டர்களும், இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும், பொதுமக்கள், மகளிர்கள், அம்மா அவர்கள் இந்த நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்த தெய்வ தலைவி அம்மா அவர்கள். அதனால்தான் இன்றைக்கு அம்மா அவர்களுக்கு திருக்கோயில்களை கட்டி உலகத்துல எந்த தலைவருக்கும் இல்லாத வகையில புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா. ஆகவே இதையெல்லாம் நீங்கள் இன்றைக்கு ஒரு சாக்கு போக்கு சொல்லி குப்பை கூடத்திலே அந்த திருவுருவப் படம் இருக்கிற போது எங்கள் இதயத்திலே ரத்தம் வடிகிறது. இதை கண்டித்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர், அம்மாவுடைய விசுவாச முதன்மை தொண்டர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு நம்முடைய கழக பொருளாளர் அவர்கள் அவருடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்றிருக்கிற வேடசந்தூரத்தில் நடைபெற்றிருப்பதாலே கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தொண்டர்கள் மனக்குமுறலோடு இருக்கின்றார்கள். இதையெல்லாம் இந்த அரசு கண்டும் காணாமல் இருப்பது வேதனையின் உச்சமாக இருக்கிறது. தெய்வ தலைவியை அவமதித்த அந்த சண்டாளர்கள் நிச்சயமாக தெய்வம் ஒரு நாளும் தண்டனையிலிருந்து அவர்கள் தப்ப முடியாது. ஆகவே மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று வாழ்ந்த புரட்சி தலைவி தமிழர்குல சாமி இதய தெய்வம் தங்க தாரகை அம்மா அவர்களுடைய திருவுருவ படத்தை அந்த குப்பை தொட்டியில வீசிய அந்த கயவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதையும் இந்த அரசு கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய நிலை வறுமையானால் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவருடைய ஆணை பெற்று கழக புரட்சி தலைவர் அம்மா பேரவை, அம்மாவின் திருநாமத்திலே மக்கள் பணியாற்றுகிற அம்மா பேரவை மாபெரும் எதிர்ப்பு போராட்டம் நடத்தவும் நாங்கள் தயங்க மாட்டோம். எங்கள் தெய்வத்தலைவர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுக்காக சிறை நிரப்பும் போராட்டத்திற்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம், தயங்க மாட்டோம், பின்வாங்க மாட்டோம். அம்மா தெய்வத்தை அவமதித்த அந்த சண்டாளர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அந்த போர்க்கால அடிப்படை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் இதை கண்டித்து புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய ஆணை பெற்று நாங்கள் சிறை நிரப்பு போராட்டத்திற்கும் அஞ்ச மாட்டோம், பின்வாங்க மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இங்கே எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், இங்கே மாநகராட்சியிலே ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது. இதையும் இந்த அரசு கண்டுகொள்ளாமல் இருப்பது வேதனை உச்சமாக இருக்கிறது.